Hi, welcome to this video. இதில் நம்ம பார்க்க போகிற ஏஐ டூல் என்ன அப்படின்னா YouTube AI assistant. அது நிறைய யூடியூப் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கூட யூடியூப் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. பட் அவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய யூடியூப் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சில பேர் சேனல்ஸ் வந்து சிங்கிளாக இண்டிவிஜுவலாக நடத்துகிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் மல்டிபிள் எடிட்டர்ஸ், மல்டிபிள் கேமராமேன்ஸ் போட்டு பெரிய லெவலில் யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களும் இருப்பாங்க. பட் அவங்க வந்து ஒரு ஒரு டைமும் இப்போ வந்து ஒரு நாளைக்கு 15 வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற கம்பெனிஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அவங்க வந்து அவங்களுக்குரிய அந்த யூடியூப் வீடியோக்குரிய டைட்டில், அதாவது மித்தவங்களோட டைட்டிலோட பிளாகரிசம் ஆகாமல் காப்பிரைட் இஷ்யூ எதுவும் வராமல் டைட்டில் வர்றதுக்கும், டிஸ்கிரிப்ஷனில் வந்து எந்த ஒரு யூடியூப் பாலிசிக்கு ஏத்தாப்புல அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கிறதுக்கும், டேக்ஸ் ப்ராப்பராக எஸ்இஓ யூடியூப் எஸ்இஓ ஆகிறதுக்கு டேக்ஸும் இது பண்ணணும்னா ஒரு ஒரு டைமும் they have to spend around ஒரு 15-20 மினிட்ஸ் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இந்த ஏஐ டூல்ல வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒரு யூடியூபோட டைட்டில், ஒரு யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன், ஒரு யூடியூப் அந்த ஸ்பெசிபிக் வீடியோவோட டேக்ஸ் வந்து அதுவே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இந்த யூடியூப் ஏஐ அசிஸ்டண்ட்டை வந்து நான் நிறைய கம்பெனிஸுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களோட வெப்சைட்ல எனேபிள் பண்ணிக்கலாம், அவங்க பர்சனலாகவும் வச்சுக்கலாம், இண்டிவிஜுவல்ஸுக்கும் அந்த மாதிரி நிறைய சார்ஜஸ் வந்து அரௌண்ட் 20-25K அளவுக்கு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 6-7 கம்பெனிக்கு இப்போ கொடுத்துருக்கேன். இது போக எனக்கு ஆர்டர்ஸும் இருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ், அந்த யூடியூப் ஏஐ அசிஸ்டன்ட் இருக்கு இல்லைங்களா, இதோட பேசிக் இது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆன டைம் வந்து பார்த்தீங்க அரௌண்ட் ஒரு 10 to 15 minutes தான் ஆச்சு. பட் ஒரு ஒரு கம்பெனிஸ்க்கும் வேரி ஆச்சு. உங்களுக்கு அந்த பேசிக் இதை நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூலோட இது what is your YouTube video category கேட்குறாங்க. ஸோ கேட்டகிரி வந்து நான் வந்து ஹாரர்னு போடுறேன். ஸோ ஹாரர் போடுறேன், இல்லை மூவி ரிவ்யூன்னு வேணா போடுறேன். மூவி ரிவ்யூ என்ன மூவி ரிவ்யூ, எந்த மூவிஸ் பற்றி ரிவ்யூ பண்ணுறது அப்படின்னு, வாட் நம்மளோட வீடியோ வந்து எதை பற்றி பேசுது அப்படின்னா it talks about. நான் ஏன் மூவி ரிவ்யூ போட்டிருக்கேன்னா ஒரு மூவி ரிவ்யூ சேனல், அதாவது சேனலுக்கும் நான் இந்த யூடியூப் ஏஐ அசிஸ்டண்ட்டை நான் கொடுத்துருக்கேன். It talks about reviews of Tamil movies. இல்லை தமிழ் மூவிஸ்ன்றது வேணாம், அவங்க வந்து எல்லா மூவிஸும் ரிவ்யூ பண்ணுறாங்க. Indian movies of different genre. So இப்போ வந்து நான் சப்மிட் பண்ணுறேன். ஸோ ஆன்சர்ஸ் அது கேதர் பண்ணுது. ஸோ ஒரு டைட்டில், கேட்சி டைட்டில்ஸ் 3 டைட்டில் கொடுக்குது. Exploring the best Indian movie reviews, genre galore, deep dive into Indian film reviews, blockbuster break, இந்த டைட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் வந்து join us we dive into world of Indian cinema with our insightful movie reviews. அப்புறம் மூவி ரிவ்யூ தான் டேக்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் 200 வேர்ட்ஸ், இது வந்து 50 40 வேர்ட்ஸு, 200 வேர்ட்ஸ் வேணும்னா அவங்க எப்படி கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட் எதால பண்ணிக்கலாம். இதுக்கான எனக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 minutes தான் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏஐ டூல்ஸ் கிரியேட் பண்ணுறது வந்து நோ கோட் மெத்தடில் கிரியேட் பண்ணி நீங்கள் நிறைய கம்பெனிஸ் கிளைண்ட்ஸுக்கும் கொடுத்துக்கலாம், உங்களுக்கும் நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக என்ன அப்படின்னா இதை நீங்கள் சாஸ் வெப்சைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாஸ் வெப்சைட், என் number of example SaaS websites நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ். அதாவது ஒரு சாஃப்ட்வேரை வந்து நீங்க மந்த்லி பேசிஸ்லயோ வீக்லி பேசிஸ்லயோ இல்லை வந்து இயர்லி பேசிஸ்லயோ ஒரு சார்ஜஸ் போட்டு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ல நீங்க அந்த சாஃப்ட்வேரை வந்து ரெண்டலுக்கு விடுறது தான் வந்து சாஸ், சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ். இந்த மாதிரி வந்து ஒரு சாஸ் வெப்சைட் செய்யறதும் நீங்க நோ கோட் மெத்தட்ல செஞ்சுக்கிடலாம். ஸோ அதுவும் என்னோட மாஸ்டரி கோர்சஸ்ல இருக்கும். ஸோ ஏஐ டூல்ஸ் மாஸ்டரி கோர்சஸ்ல அதுவும் உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ ரெஸ்பான்சஸ் நீங்கள் பார்த்தீங்க, ஸ்டார்ட் ஒர்க் பண்ணால் திருப்பி வேற ஏதாவது ஒரு இதுக்குனாலும் you can type and you can get it. So இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இது வந்து உங்களுக்கு ஒரு 30 நாள் ஆகும், 40 நாள் ஆகும், அந்த மாதிரிலாம் கிடையாது. You can start போனோடனே நீங்கள் ஏஐ டூல்ஸை வெப்சைட் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டை, சாஸ் வெப்சைட்டை கிரியேட் பண்ணிட்டு you can go and you can always go there. ஒரு சாஸ் வெப்சைட்டை கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் $50 போட்டிருக்காங்க. $50ன்றது அரௌண்ட் 3500 4000 rupees. So 4000 rupees வந்து ஒரு 2500 பேர் சேர்ந்தாங்கன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க, it comes around a crore. நான் உங்களுக்கு வர இன் ஃபியூச்சர்ல உங்களுக்கு இது மாதிரி நிறைய வெப்சைட்ஸ், சாஸ் வெப்சைட்ஸ் நான் பண்ணியும் கொடுத்துருக்கேன், நானும் நிறைய வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சாம்பிள்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து கோடிங்கே இல்லாமல், எனக்கு கோடிங் தெரியும், பட் இருந்தாலும் கோடிங்கே இல்லாமல் இதை செய்யறது. வித்தவுட் கோட் ஒரு சாஸ் வெப்சைட் செஞ்சுக்கிறலாம், வித்தவுட் கோட் ஒரு ஏஐ டூல் கிரியேட் பண்ணிக்கிறலாம். ஒரு ஏஐ டூல் இல்லை, n number of AI tools create பண்ணிக்கிறலாம். அந்த ஏஐ டூல்ஸுக்கு டிராஃபிக் டிரைவ் பண்ணுறது, அதாவது எப்படி கிளைண்ட்டை வர வைக்கிறது, எப்படி கஸ்டமர்ஸ் வர வைக்கிறதுன்றதையும் நீங்கள் பண்ணிக்கிறலாம். ஸோ இது எல்லா மெத்தடும் அதில் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக் கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிராஃபிக் டிரைவ் ஆயிடுச்சுனாலே கன்வர்ஷன் ரேட் இருக்கும். கன்வர்ஷனில் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க காமிச்ச ப்ரைஸிங்லேயே சொல்கிறேன். ஸோ அவங்க காமிச்ச ப்ரைஸிங் $50 அப்படின்னா 4,000 ருபீஸ். ஒரு 2500 பேர் குளோபலாக சேர்ந்தாலே it's finished, 1 க்ரோர்ன்றது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் பிஸ்னஸ், சாஸ் பிஸ்னஸ்ன்றது it's a future of thing. So இப்போ ஏஐ டைமில் நீங்கள் எல்லாரும் ஏஐ டூல் படிங்க படிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற டயத்தில் ஏஐ டூல்ஸ் நீங்களே கிரியேட் பண்ணி இந்த சாஸ் மாடலில் பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த different SaaS model websites, Copy AI, Writer, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சாஸ் வெப்சைட்ஸ். இதே மாதிரி நீங்களும் சாஸ் வெப்சைட் செஞ்சு ஏஐ டூல்ஸ் வச்சு நீங்கள் தாராளமாக சாஸ் பிஸ்னஸ் பண்ணலாம். So thank you for வாட்சிங் this video. Bye.